J K N Tamil நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் மலைப்பகுதியில் அற்புதமான பண்ணை நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த நிலத்தில் காஃபி, அவகோடா, பலா மரங்கள், பல வகையான மரங்கள் அதிகம் உள்ளது. பஸ் செல்லும் ரோட்டிற்கு மேலே அமைந்துள்ளது. ஃப்ரண்டேஜ் எழுபத்தி ஐந்து அடி வரை உள்ளது. மொத்தம் இருபத்தி இரண்டு சென்ட் உள்ளது. இந்த நிலத்தில் வீடு, காட்டேஜ் அமைக்க சிறந்த இடமாக உள்ளது. இபி லைன் எளிதாக கிடைத்துவிடும். கிளியர் டாக்குமெண்ட் கூடிய பட்டா நிலம். ஒரு சென்டின் விலை எழுபத்தி ஐந்து ஆயிரம் மட்டுமே. நன்றி, வணக்கம்.